அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, ஆலிமா பட்டம் பெறக்கூடிய அருமையான சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் மர்லாத்துர் ரஹ்மான் பெண்கள் மதரசாவினுடைய ஒன்பதாம் ஆண்டு துவக்க விழாவிலும் ஆறாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவிலும் நாம் எல்லாம் கலந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஔவையார் அவர்கள் ஒரு பாடல் படிப்பார்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு இன்றி பிறத்தல் அரிது என்று ஔவையார் அவர்கள் ஒரு பாடல் படிப்பார்கள். அரிது என்று சொன்னால் அருமை என்பது பொருள். மனிதராக நாம் பிறந்தது ஒரு அருமையான காரியம். அந்த அருமையிலும் மிகப்பெரிய அருமை என்னவென்றால் கூன் இல்லாமல், குருடு இல்லாமல், செவிடு இல்லாமல், வேடை இல்லாமல் நாம் பிறந்திருக்கின்றோம். கூன் என்று சொன்னால் வளைவு என்பது பொருள். குருடு என்று சொன்னால் பார்வையின்மை என்பது பொருள். செவிடு என்று சொன்னால் கேட்கும் திறன் இல்லை என்பது பொருள். வேடு என்று சொன்னால் ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத திருநங்கை என்பது பொருள். இந்த குறைகளெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் நம்மை படைத்தானே, இது ஒரு அருமையான படைப்பு என்பதாக ஔவையார் அவர்கள் இந்த பாடலிலே சொல்லி காட்டுவார்கள். ஆனால் ஒரு அறிஞன் படிக்கின்றான், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது இஸ்லாமிய பெண்ணாக பிறத்தல் அரிது என்று அவன் ஒரு பாடல் படிக்கின்றான்.
இஸ்லாமிய பெண்ணாக பிறத்தல் என்பது மாபெரிய ஒரு அருமையான காரியம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாமிய பெண்கள் குறித்து அதிகமான கண்ணியங்களையும் மரியாதைகளையும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. சுருக்கமாக நான் சொல்லுகின்றேன். திருக்குர்ஆனுடைய பதினாறாவது அத்தியாயம் சூரத்து நஹல் அதில் ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வைதா புஷ்ஷிர அஹதுகும் பில் உன்சா, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று நற்செய்தி சொல்லப்பட்டால், ஆண் குழந்தை பிறந்த நற்செய்தி அல்லாஹ் சொல்லல, பெண் குழந்தை பிறப்பதைத்தான் நற்செய்தி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் சூரத்து ஷூரா அலை நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, யகபுலி மையஷாவு இனாசன் வ யகபுலி மையஷாவு லுக்கூர், அல்லாஹ் தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகளை அன்பளிப்பு செய்கின்றான், தான் நாடியோர்களுக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பு செய்கின்றான். அன்பளிப்பில் முந்தைய அன்பளிப்பு என்ன? பெண் குழந்தை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் என்பதை இந்த வசனத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற கிதாபிலே பதினேழாயிரத்தி நானூற்றி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மன் கானத் லஹு சலாசு பனாத்தின் ஃபஸபர அலைஹின்ன ஃபஅத்அமஹுன்ன வஸகாஹுன்ன வகஸாஹுன்ன மின் ஜித்தத்திஹி குன்ன லஹு ஹிஜாபன் மினன் நார். ஒருவருக்கு அல்லாஹ் மூன்று பெண் மக்களை கொடுத்து, மூன்று ஆண் மக்களை அல்ல, மூன்று பெண் மக்களை கொடுத்து அவர் அதை பொறுமையாக பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு உணவளித்து அவர்களுக்கு நீர் புகட்டி ஆடையும் கொடுத்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து மார்க்க ஞானத்தையும் கற்றுக் கொடுத்தால் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே மறுமை நாளையிலே இந்த பெற்றோர்கள் நரகத்திற்கு செல்வதை விட்டும் அந்த பெண் குழந்தைகள் தடையாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். இது போன்ற பெண்கள் சம்பந்தமான, பெண்களுடைய கண்ணியம் சம்பந்தமான ஆயத்துகளும் ஹதீஸுகளும் அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் நிறைந்து காணப்படுகிறது. லட்சக்கணக்கான நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தார் நேர்வழி காட்டுவதற்காக, அந்த நபிமார்களை ஈன்றெடுத்தவர்கள் யார்? தாய்மார்கள் தான். இஸ்லாத்தை முதல் முதலாக ஏற்றுக்கொண்ட நபர் யார்? ஹதீஜா என்று சொல்லப்படுகின்ற ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பெண்மணி தான். இஸ்லாத்திற்காக முதல் முதலாக ஷஹீதான ஒரு பெண்மணி யார்? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. இப்படியாக பெண்களுடைய அந்த சிறப்புகள் அதிகமாகிக் கொண்டே செல்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து தஹரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாவது வசனத்திலே உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், மூமினான ஆண்கள் பெண்கள், இவர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக சொல்லுகின்ற பொழுது ரெண்டு பெண்களைத்தான் முன்னுதாரணமாக சொல்லுகின்றார். யாராக இருந்தாலும் அந்த ரெண்டு பெண்களை போன்று நீங்கள் வாழ வேண்டும். அந்த ரெண்டு பெண்களில் ஒருவர் யார்? தரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத்த ஃபிர்அவுன். ஒன்று ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியா அம்மா, இரண்டாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். அருமையானவர்களே, பெண்களுக்கு இஸ்லாம், இஸ்லாமிய பெண்களுக்கு அதிகமான சலுகைகளை வழங்கியிருக்கின்றது. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அவர்களின் மதங்கள் வழங்கிய சலுகைகளை விட இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த பெண்களுக்கு, உலகளாவிய அளவிற்கு வாழக்கூடிய இஸ்லாமிய பெண்களுக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் அதிகமான சலுகைகளை வழங்கியிருக்கின்றார்கள். ஜிகாது என்று வரும் பொழுது ஆண்கள் ஜிகாது செய்ய வேண்டும், பெண்கள் ஜிகாது செய்யலாமா? பெண்களுக்கு ஜிகாது என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற கிதாபிலே ஆயிரத்தி ஐநூற்றி இருபதாவது ஹதீஸாகவும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஓராவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நரல் ஜிகாத அஃதலல் அமல், ஜிகாதை சிறந்த செயலாக நாங்கள் கருதுகின்றோம், பார்க்கின்றோம். அஃபலா நுஜாஹிது, அப்ப நாங்களும் ஜிகாது செய்யலாமா என்று கேட்கின்றார்கள். அப்ப கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லகுன்ன அஃதலுல் ஜிகாதி ஹஜ்ஜுன் மப்ரூர். உங்களுக்கு ஜிகாத் என்ன தெரியுமா? பாவம் கலக்காத ஹஜ்ஜி என்று சொன்னார்கள். ஹஜ்ஜ மப்ரூர்னா பாவம் கலக்காத நன்மைகள் மட்டும் நிறைந்த ஹஜ்ஜி தான் உங்களுக்கு ஜிகாத் என்று சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸை நாம் புரட்டி பார்க்கின்றோம். லகுன்ன அஹ்சனுல் ஜிகாதி வ அஜ்மலுஹு அல் ஹஜ்ஜு ஹஜ்ஜுன் மப்ரூருன். அழகான ஹஜ்ஜி ஜிகாத் என்னவென்றால் உங்களுக்கு ஹஜ்ஜ மப்ரூர் தான் என்று சொன்னார்கள். ஹஜ்ஜ மப்ரூர்னா என்ன? ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்று சொல்வார்கள். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்பதனுடைய பொருள் அல்ல. மப்ரூர் அப்படின்னாலே பாவம் கலக்காத நன்மைகள் மட்டும் நிறைந்த ஹஜ்ஜி தான் ஹஜ்ஜே மப்ரூர் என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற கிதாபில் பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாவுன் இல்லல் ஜன்னா. ஒருவருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானேயானால், பாவம் கலக்காத ஹஜ்ஜாக ஆக்குவானேயானால், லைஸ லஹு ஜஸாவுன் இல்லல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் தான் கூலி என்று சொன்னார்கள். இப்ப கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா நபி அல்லாஹி மா பிர்ருல் ஹஜ்ஜில் மப்ரூரு, அதாவது நன் ஹஜ்ஜ மப்ரூர்னா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்ஆமு தஆம் இஃஷாஉ ஸலாம். ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பதும் பார்க்கின்ற நபர்களுக்கெல்லாம் சலாம் சொல்வதும். ஹஜ்ஜில உம்ரால பாருங்க, நாற்பது நாள் இருக்கிறோமா, ஒரு மாசம் ஹஜ்ஜில உம்ரால இருக்கிறோமா, நம்ம பார்க்கிற நபர்கள் எல்லாம் முஸ்லிம்களாக மட்டும்தான் இருப்பார்கள். ஹரமுக்குள்ளால சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நாட்டின் பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட ஏகத்துவ கலிமாவை மொழியாத காரணத்தினால் எட்டி பார்க்கலாமே தவிர உள்ளே நுழைய முடியாது. அப்ப அந்த நாற்பது தினங்களும் நாம் பார்க்கின்ற நபர்கள் அனைவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏகத்துவ கலிமாவை மொழிந்த முஸ்லிம்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். சலாம் சொல்லணும் சொல்லல, இஃஷாவு சலாம், சலாமை பரப்ப வேண்டும். சலாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாரை பார்த்தாலும் சலாம் சொல்றது. நீங்க சலாம் சொல்றது குதிரை கொம்பாக மாறிவிட்டது. ட்ரெஸ்ஸை பார்த்து சலாம் சொல்றது, ஆளை பார்த்து சலாம் சொல்றது, பணத்தை பார்த்து சலாம் சொல்றது, பதவியை பார்த்து சலாம் சொல்றது. சலாம் சொல்றது மட்டுமல்ல, நாம சலாம் சொன்னா கூட மேல கீழே ஏற இறங்க பார்த்துட்டு தான் வலைக்கும் சலாம் பதில் சொல்றாங்க. அது மாதிரி அலாமத்துல் கியாமா, அலாமத்து சாஅத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அறிந்தவருக்கு மட்டும் சலாம் சொல்வது மறுமையின் அடையாளம் என்று சொன்னார்கள். ஆக தாய்மார்களே, இஸ்லாம் உங்களுக்கு அதிகமான சலுகைகளை வழங்கியிருக்கின்றது. நீங்கள் இஸ்லாமிய பெண்ணாக பிறந்தது அரிதிலும் அரிதான ஒரு காரியம் என்பதை இஸ்லாம் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. ஆண்களை பொறுத்த மட்டிலும் ஜமாத்தாக தொழுக வேண்டும், பள்ளிவாசலுக்கு சென்று தொழுக வேண்டும். உங்களுக்கு அப்படி அல்ல, வீட்டிலேயே நீங்க தொழுதா போதும், இருபத்தேழு மடங்கு நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும். மாதவிடாய் காலங்களா நீங்கள் தொழுக கூடாது, நோன்பு நோற்பது கூடாது, அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும், தொழுகையை கலா செய்ய வேண்டாம். இஸ்லாம் உங்களுக்கு அனுமதியை தருகின்றது. இப்படியாக ஏகப்பட்ட சலுகைகளை வழங்கிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதை பெற்றுக்கொண்ட சமுதாயம் இஸ்லாமிய பெண்கள் சமுதாயம். எனவே இஸ்லாமிய பெண்கள் அல்லாஹ்விற்கு அதிகம் அதிகமாக நன்றிகள் செலுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் மார்க்க கல்வி அவசியம். இந்த கல்விக்கூடத்தை இந்த பகுதியில் வாழக்கூடியவர்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.